டபிள்யூடபிள்யூஇல மேட்ச்ல ரெஸ்லர்ஸ் ரெசில் பண்ணிட்டு இருக்கும்போது எதிர்பாராத விதமா திடீர்னு ஏற்பட்ட மிகப்பெரிய சொதப்பல்கள்னால பேக் ஸ்டேஜில் மேட்சை பார்த்துட்டு இருந்த அஃபிஷியல்ஸும் வின்ஸ் மெக்மேனும் பயங்கரமா அதிர்ச்சிக்குள்ளான ரொம்பவே சுவாரஸ்யமான பத்து தருணங்களை பத்தி தான் இன்னைக்கு நாம இந்த வீடியோல பார்க்க போறோம். ரெசல்மேனியா இருபத்தி எட்டுக்கு முன்னாடி நடந்த ஒரு ரா எபிசோட்ல டபிள்யூடபிள்யூஇ ஒரு சிக்ஸ் பேக் சேலஞ்ச் மேட்சை நடத்தினாங்க. இந்த மேட்ச்ல ரெசில் பண்ண எல்லா ரெஸ்லர்ஸுமே நல்ல எக்ஸ்பீரியன்ஸ்டான எலைட் லெவல் ரெஸ்லர் தான். என்னதான் அவங்க எல்லாம் அவ்வளவு எக்ஸ்பீரியன்ஸ்டா இருந்திருந்தாலும் எதிர்பாராத விதமான ஒரு மிகப்பெரிய சொதப்பல் நடந்துச்சு. இந்த ஒரு சொதப்பல் பாத்தீங்கன்னா பேக் ஸ்டேஜ்ல மேட்சை லைவா பார்த்துட்டு இருந்த ட்ரிபிள் ஹெச்சுக்கு பயங்கரமான ஒரு கோபத்தை ஏற்படுத்தி இருக்கு. மேட்சோட ஒரு ஸ்பாட்ல ஆர் ட்ரூத் ஒரு ஸ்லிங் ஷாட் டைவை போட்டு ரிங்குக்கு வெளியில போய் விழுவாரு. அப்போ வெளியில நின்றுட்டு இருந்த மிஸ் பாத்தீங்கன்னா ஆர் ட்ரூத்தை சேஃபா கேட்ச் பண்ணி லேண்ட் பண்ணணும். மிஸ்ஸுக்கு அந்த இடத்துல கொடுக்கப்பட்ட ஒரே வேலை இதுதான். ஆனா அதை மிஸ் சரியா பண்ணாம பயங்கரமா சொதப்பி ஆர் ட்ரூத்தை தவற விட்டுருப்பாரு. இதுல ஆர் ட்ரூத் அவரோட பின் தலையும் முதுகும் பயங்கர வேகமா இடிக்கிற மாதிரி தரையில விழுந்து அவருக்கு மோசமான காயம் ஏற்பட்டு அவர் அங்க இருந்து ரெஃப்ரிஸ் தான் கைத்தாங்களா கூட்டி கொண்டு போயிருப்பாங்க. பேக் ஸ்டேஜ்ல இதை பார்த்துட்டு இருந்த ட்ரிபிள் ஹெச் பயங்கரமா கடுப்பாகி மிஸ் பேக் ஸ்டேஜுக்கு போனப்போ மிஸ்ஸை வெளுத்து வாங்கியிருக்காரு. இன்னும் பாத்தீங்கன்னா பேக் ஸ்டேஜ்ல இருந்த நிறைய ரெஸ்லர்ஸுக்கு முன்னாடி மிஸ்ஸை வெளுத்து வாங்கினதா ரிப்போர்ட் சொல்லுது. ரெண்டாயிரத்தி பதினாறாம் வருஷம் நடந்த டிஎல்சி பெப்பர்வியூவோட மெயின் ஈவென்ட் மேட்ச்ல ஏஜே ஸ்டைல்ஸ் அவரோட டபிள்யூ டபிள்யூ இ சாம்பியன்ஷிப்பை டீன் ஆம்ப்ரோஸ்க்கு அகைன்ஸ்டா டிஃபெண்ட் பண்ணியிருப்பாரு. ரொம்பவே ப்ரூட்டலான ஒரு மாசான டேபிள்ஸ் லேடர் ஸ்டேர்ஸ் மேட்ச் தான். ஆனா இந்த மேட்சை பத்தி யாரும் அவ்வளவா பேச மாட்டாங்க. இது ரொம்பவே அண்டர் ரேட்டடான மேட்ச். அது மட்டும் இல்லாம இந்த மேட்ச்ல ஒரு மிகப்பெரிய சொதப்பல் இருந்துச்சு. அது என்ன அப்படின்னா மேட்சுக்கு நடுவுல டீன் ஆம்ப்ரோஸ் ஏஜே ஸ்டைல்ஸுக்கு ஒரு ஸ்மாக் போடுவாரு. கீழே கடந்த சேர்களுக்கு மேல போய் லேண்டான ஏஜே ஸ்டைல்ஸோட பேண்டோட பின் பக்கம் சேர்ல உள்ள ஏதோ ஒரு கூர்மையான பகுதி பட்டு கொஞ்சம் கிழிஞ்சிருக்கும். அதுக்கப்புறமா ஏஜே ஸ்டைல்ஸ் ரிங்குக்கு வெளியில ஒரு த்ரீ சிக்ஸ்டி மூவ போடுவாரு. இதுல அவரோட பின் பக்கம் கம்ப்ளீட்டா கிழிஞ்சு வெளியே தெரிய ஆரம்பிச்சிடுச்சு. பேக் ஸ்டேஜ்ல மேட்சை லைவா பார்த்துட்டு இருந்த வின்ஸ் மெக்மேன் என்ன பண்ணுன்னு தெரியாம பயங்கரமா தகைச்சு போயிட்டாராம். ஏன் அப்படின்னா டபிள்யூ டபிள்யூ அந்த டைம்ல கம்ப்ளீட்டா பேரண்ட் கைட்லைன்ஸ் ஈரா, அதாவது பிஜியை ஃபாலோ பண்ற ஒரு டைமா இருந்துச்சு. இதனால வின்ஸ் மெக்மேன் பேக் ஸ்டேஜ்ல இருந்து கேமராமேன்ஸுக்கும் டபிள்யூ டபிள்யூட ப்ரொடக்ஷன் டீமுக்கும் தொடர்ந்து ஏஜே ஸ்டைல்ஸோட அந்த பக்கத்தை கேமரால ஷூட் பண்ணாதீங்க அப்படின்னு இன்ஸ்ட்ரக்ஷன்லாம் கொடுத்துட்டு இருந்திருக்காரு. இது எப்படிடா உனக்கு தெரியும் அப்படின்னு கேட்டீங்கன்னா இந்த மேட்ச்ல இன்வால்வ் ஆகி இருந்த ஜேம்ஸ் எல்ஸ்வர்த்தே அவர் கொடுத்த ஒரு இன்டர்வியூல நடந்த இந்த சம்பவங்களை பத்தி ரொம்பவே விரிவா பேசியிருந்தாரு. ரெண்டாயிரத்தி பதினேழாம் வருஷத்தோட ஏப்ரல் மே மாசங்கள்ல டபிள்யூ டபிள்யூ இ ஷின்சுகே நாக்கமுராவோட முதுகுல ராக்கெட்டை கட்டி வேகமா அவரை பயங்கரமா புஷ் பண்ணி பெரிய ஒரு ரெஸ்லரா மாத்திட்டு இருந்தாங்க. ரெண்டாயிரத்தி பதினேழாம் வருஷத்தோட ஸ்மாக்டவுன் எபிசோட்ஸ்ல இவர் டபிள்யூ டபிள்யூட லெஜெண்டரி ரெஸ்லர்ஸான A J Styles, Randy Orton, John Cena இவங்க கூட எல்லாம் ரெசில் பண்ணி பெரிய ஆளா மாறிட்டு இருந்தாரு. முக்கியமா அந்த டைம்ல நடந்த ஒரு நம்பர் ஒன் கண்டெண்டர்ஷிப் மேட்ச்ல ஏஜே ஸ்டைல்ஸும் ஜான்சினாவும் ரெசில் பண்ணாங்க. இந்த மேட்சோட வின்னர் அந்த வருஷத்தோட சம்மர் ஸ்லாம் பேப்பர்வியூல ஜிண்டர் மகால ரெசில் பண்ணதா இருந்துச்சு. மேட்ச் நல்லா தான் போயிட்டு இருந்துச்சு. ஆனா மேட்சுக்கு நடுவுல ஷின்சுகே நாக்கமுரா ரொம்பவே எக்ஸ்ட்ரீமா போய் ஜான்சினாவுக்கு ஒரு எக்ஸ்ப்ளோடர் சூப்ளெக்ஸை போட்டாரு. நார்மலா இந்த சூப்ளெக்ஸை போடும்போது ரெஸ்லர்ஸ் அவங்களோட முதுகு தான் ஸ்டேஜில் படுற மாதிரி என்டர் ஆகணும். ஆனா ஜான்சினா வந்து பாத்தீங்கன்னா வெர்டிக்கலா அவரோட தலை மடங்கி அவரோட கழுத்து ஸ்டேஜில் போய் பலமா அடிக்கிற மாதிரி விழுந்தாரு. பாக்குறதுக்கு லிட்ரலா ஜான்சினாவோட கழுத்தெலும்பு உடஞ்ச மாதிரி தான் இருந்துச்சு. பேக் ஸ்டேஜ்ல இதை பார்த்துட்டு இருந்த வின்ஸ் மெக்மேன் பயங்கரமா கடுப்பாகிட்டாரு. நம்ம எல்லாருக்குமே தெரியும் ஜான்சினா தான் டபிள்யூ டபிள்யூட கோல்டன் பாய். அவருக்கு இன்ஜுரி ஆயிடுச்சு அப்படின்னா அது டபிள்யூ டபிள்யூக்கு எவ்வளவு பெரிய நஷ்டம் அப்படின்னு. ஜான்சினாவை இந்த மாதிரி தூக்கி போட்டதுனால ரொம்பவே கடுப்பான வின்ஸ் மெக்மேன் அன்னைக்கே ஷின்சுகே நாக்கமுராவோட அந்த புஷ்ஷை ஸ்டாப் பண்ணிருப்பாரு. அந்த சம்மர் ஸ்லாம் பேப்பர் மேட்ச்ல ஷின்சுகே நாக்கமுரா தோத்திருப்பாரு. அதுக்கப்புறமா இன்னைக்கு வரைக்கும் டபிள்யூ டபிள்யூ ஷின்சுகே நாக்கமுராவை பெரிய அளவுக்கு கொண்டு போகாம இருக்கிறத நம்ம எல்லாருமே பார்த்துட்டு தான் இருக்கிறோம். ரெண்டாயிரத்தி எட்டாம் வருஷத்துல டபிள்யூ டபிள்யூ பிஜி ஈராவை கொண்டு வந்தாங்க. அதாவது பேரண்டட் கைட்லைன்ஸை ஃபாலோ பண்ற ஈரா. இதனால டபிள்யூ டபிள்யூ ரத்தத்தை காமிக்கிறத கம்ப்ளீட்டா ஸ்டாப் பண்ணியிருந்தாங்க. இதனாலேயே ரெண்டாயிரத்தி எட்டுக்கு அப்புறமா நடந்த ஹெல் இன் எ செல் மேட்சஸ் எல்லாம் பார்க்கறதுக்கு இன்ட்ரெஸ்ட் இல்லாம இருந்துச்சு. அதுக்கு காரணம் மேட்ச்ல கொடூரமான மூவோ இல்லைன்னா பிளட்டோ காமிக்கப்படாததுதான். ஆனா ரெண்டாயிரத்தி பதினஞ்சாம் வருஷத்துல அண்டர்டேக்கரும் பிராக் லெஸ்னரும் வின்ஸ் மெக்மேனோட இந்த விதிமுறைகளை எல்லாம் மீறி அந்த மேட்ச்ல ரத்தம் வர்ற மாதிரி ரெசில் பண்ணியிருப்பாங்க. எக்ஸாக்டா அந்த ஹெல் இன் எ செல் மேட்ச்ல எப்போ எங்க எப்படி அடிபட்டு இவங்களுக்கு தலையில ரத்தம் வந்துச்சு அப்படிங்கிறது கிளியரா தெரியல. நிறைய பேர் மேட்சுக்கு நடுவுல கேஜில முட்டி வந்திருக்கலாம், இல்ல அப்படின்னா ரெண்டு பேருமே பிளேடை வச்சு அவங்க தலையில அவங்களே கட் பண்ணி ரத்தத்தை வர வச்சிருக்கலாம் அப்படின்னு சொல்றாங்க. ஆனா பிராக் லெஸ்னரோட தலையில இருக்கிற இந்த ஒரு வெட்டுக்காயத்தை பார்த்தா மேட்ச்ல கண்டிப்பா ஏதோ பயங்கரமா அடிபட்டு தான் ரத்தம் வந்திருக்கு அப்படின்னு நினைக்கிறேன். இந்த மேட்சை லைவா பேக் ஸ்டேஜ்ல பார்த்துட்டு இருந்த வின்ஸ் மெக்மேன் பயங்கரமா கடுப்பாகிட்டாரு. கடுப்பானது மட்டும் இல்லாம இம்மீடியட்டா அண்டர்டேக்கரையும் பிராக் லெஸ்னரையும் செக் பண்றதுக்காக ரிங்குக்குள்ள ரெஃப்ரீஸ் அனுப்பி இருந்தாரு. பிராக் லெஸ்னர் ரொம்பவே ஷார்ட் டெம்பர்டா கோபப்படக்கூடிய ஆளு. ரெஃப்ரீஸ் வந்து அவரோட பிளட்டை எல்லாம் செக் பண்ணிட்டு இருந்தது பிடிக்காம மேட்ச்ல ஸ்பாட்லயே அவர் கடுப்பாகிறத நம்மளால கிளீனா டிவில பார்க்க முடிஞ்சது. டபிள்யூ டபிள்யூட ஆட்டிடியூட் இரால நடந்ததுலயே one of the most extreme match அப்படின்னா அது ரெண்டாயிரத்தி ஒன்னாம் வருஷம் கிங் ஆஃப் the ring பேப்பர்வியூல நடந்த ஸ்ட்ரீட் ஃபைட் மேட்ச் தான். இந்த மேட்ச்ல வின்ஸ் மெக்மேனோட பையனான ஷேன் மெக்மேனும் கர்ட் ஆங்கிளும் ரெசில் பண்ணிருப்பாங்க. இது ஒரு ப்ரூட்டலான ஹார்ட் கோர் மேட்ச். மேட்சோட ஒரு ஸ்பாட்ல கர்ட் ஆங்கிள் ஷேன் மெக்மேனை தூக்கி ஒரு பயங்கரமான சூப்ளெக்ஸை போடுவாரு. எங்க அப்படின்னா என்ட்ரன்ஸ் ஸ்டேஜ்ல மாட்டியிருந்த கிளாஸஸ் மேலதான். அன்னைக்கு டபிள்யூ டபிள்யூட ஸ்கிரிப்ட் படி அந்த இடத்துல நார்மலான கிளாஸஸ்க்கு பதிலா ஃபேக்கான ஹாலிவுட் மூவிஸ்ல யூஸ் பண்ற சுகர் கிளாஸ்னு அழைக்கப்படுற ஈஸியா உடையக்கூடிய காயம் ஏற்படுத்தாத ஒரு கிளாஸை தான் மாட்டியிருக்கணும். ஆனா ப்ரொடக்ஷன் டீம் பயங்கரமா சொதப்பி அந்த கிளாஸை மாட்டுறதுக்கு மறந்து போய் ரியலான, இன்னும் சொல்ல போனா நல்ல டியூரபிளான பிளெக்ஸி கிளாஸஸ் அந்த இடத்துல மாட்டி வச்சுட்டாங்க. ஸோ கர்ட் ஆங்கிள் ஷேன் மெக்மேனை தூக்கி சூப்ளெக்ஸ் போட்டாலும் அந்த கிளாஸஸ் உடையவே இல்லை. இதுல கடுப்பான கர்ட் ஆங்கிள் ரொம்பவே கொடூரமான முறையில ஷேன் மெக்மேனை வேகமா போட்டு ஃபைனலா அந்த ரியலான கிளாஸையே உடைச்சிருப்பாரு. பேக் ஸ்டேஜ்ல தன்னோட உண்மையான மகன் இந்த மாதிரி பயங்கரமா அடி வாங்குறத பார்த்து வேற லெவல்ல வருத்தப்பட்ட வின்ஸ் மெக்மேன் மேட்ச் இடையில ஸ்டாப் பண்ணலாம் கூட முயற்சி பண்ணி பார்த்திருக்காரு. ஆனா மேட்ச் நடந்து முடிஞ்சுது. வின்ஸ் மெக்மேனை பேக் ஸ்டேஜ்ல அதிகமா பயமுறுத்தின ஒரு ஈவெண்ட் அப்படின்னா அது கண்டிப்பா இதுவா தான் இருக்கணும். டபிள்யூ டபிள்யூல பயங்கரமான இன்ஜுரிஸ் எல்லாம் சந்திச்சு அது எல்லாத்தையும் கடந்து ஓவர் கம் பண்ணி வந்த ஒரு லெஜெண்டரி ரெஸ்லர் யாரு அப்படின்னா அது நம்ம கேம் ட்ரிபிள் ஹெச் தான். ரெண்டாயிரத்தி ஏழாம் வருஷத்துல டபிள்யூ டபிள்யூட நியூ இயர்ஸ் ரெவல்யூஷன் அப்படிங்கிற பேப்பர்வியூ நடக்குது. இதோட மெயின் ஈவெண்ட்ல டிஎக்ஸ் டீமான ட்ரிபிள் ஹெச்சும் சான் மைக்கேல்ஸும் ஒன்னா இணைஞ்சு ரேட்டட் ஆர்கேஓ டீமான எட்ஜையும் ராண்டி ஓட்டனையும் எதிர்த்து ரெசில் பண்றாங்க. மேட்சோட ஒரு ஸ்பாட்ல எதிர்பாராத விதமா ட்ரிபிள் ஹெச்சோட கால் முட்டி ஸ்டேஜ்ல பலமா அடிச்சு அதுல இருக்கிற முக்கியமான தசைகள் கிழிஞ்சு ஒரு பயங்கரமான குவாட் இன்ஜுரி அவருக்கு ஏற்படுது. என்னதான் பயங்கரமான இன்ஜுரியா இருந்தாலும் ட்ரிபிள் ஹெச் விட்டு கொடுக்காம தொடர்ந்து கஷ்டப்பட்டு ரெசில் பண்ணி மேட்சை கண்டினியூ பண்ணி கொண்டு போயிட்டு இருக்காரு. ஆனா ட்ரிபிள் ஹெச்சுக்கு ஏற்பட்ட இந்த ஒரு இன்ஜுரி பேக் ஸ்டேஜ்ல வின்ஸ் மெக்மேனுக்கும் மத்தவங்களுக்கும் மிகப்பெரிய ஒரு கலக்கத்தை ஏற்படுத்துச்சு. அது என்ன அப்படின்னா அந்த ஈவெண்ட்ல இருந்து ஒரு சில மாசங்கள்ல ரெசல்மேனியா நடக்க இருந்துச்சு. ரெசல்மேனியா இருபத்தி மூணுல டபிள்யூ டபிள்யூட திட்டமே ட்ரிபிள் ஹெச்சும் ஜான்சனாவும் ஒரு மெயின் ஈவெண்ட் பண்ணி டபிள்யூ டபிள்யூ டைட்டிலுக்காக ரெசில் பண்றது தான். ஆனா ட்ரிபிள் ஹெச்சுக்கு ஏற்பட்ட இந்த ஒரு இன்ஜுரினால அவங்க நினைச்சிருந்த மெயின் ஈவெண்ட்டை நடத்த முடியாது அப்படிங்கிறது தெரிஞ்சதுனால டபிள்யூ டபிள்யூட பேக் ஸ்டேஜ்ல ஒரு மிகப்பெரிய குழப்பமே ஏற்பட்டிருக்கு. ரெசல்மேனியா முப்பத்தி அஞ்சு டபிள்யூ டபிள்யூ பொறுத்த வரைக்கும் ஒரு வரலாற்று சம்பவம். அதுக்கு முக்கியமான ரீசன் என்ன அப்படின்னா அந்த ரெசல்மேனியாவோட மெயின் ஈவெண்ட்ல உமன்ஸ் ரெஸ்லர்ஸ் மெயின் ஈவெண்ட் பண்ணிருப்பாங்க. அது அது வரைக்கும் ரெசல்மேனியால நடந்ததே இல்ல. Becky Lynch, Charlotte Flair, Ronda Rousey மூணு பேரும் டபிள்யூ டபிள்யூட டபுள் டைட்டில்ஸ்க்காக ரெசில் பண்ணாங்க. இந்த மேட்ச்ல டபிள்யூ டபிள்யூட ஸ்கிரிப்ட் படி வின் பண்ண வேண்டியது பெக்கி லிஞ்ச் தான். பெக்கி லிஞ்ச் தான் வின் பண்ணிருப்பாங்க. அப்புறம் என்ன சொதப்பல் அப்படின்னு பார்த்தோம்னா ராண்டா ரோசி தான் ஒரு பெரிய சொதப்பலை பண்ணி விட்டுருப்பாங்க. மேட்சுக்கு நடுவுல ராண்டா ரோசியை பெக்கி லிஞ்ச் பின் பண்ணுவாங்க. அந்த டைம்ல ராண்டா ரோசி கிக் அவுட் பண்ணணும். ஆனா அவங்க ஒழுங்கா கிக் அவுட் பண்ணவும் மாட்டாங்க. அதே டைம்ல அவங்களோட ஷோல்டரும் பார்த்தீங்கன்னா ஸ்டேஜில் பட்டிருக்காது. ரெஃப்ரியும் ஒன் டூ த்ரீன்னு மூணு கவுண்ட் அடிச்சு பெக்கி லிஞ்ச வின்னரை அறிவிச்சிருப்பாங்க. பேக் ஸ்டேஜ்ல இருந்த வின்ஸ் மெக்மேனும் சரி, அனௌன்ஸ் பண்ணிட்டு இருந்த மைக்கேல் கோலும் சரி, கோரி கிரேவ்ஸும் சரி, எல்லாருமே பயங்கரமா தகிச்சு போய் என்ன பேசுன்னு தெரியாம இருப்பாங்க. அந்த மேட்சை நீங்க திரும்ப பாத்தீங்கன்னா அனௌன்ஸ் பண்ணிட்டு இருக்கிற மைக்கேல் கோலும் கோரி கிரேவ்ஸும் பெக்கி வின் பண்ணல அப்படிங்கிற மாதிரி தான் ஆரம்பத்துல சொல்லியிருப்பாங்க. அதுக்கப்புறம் வேற வழி இல்லாம பெக்கி வின்னர் அப்படின்னு அறிவிச்சிருப்பாங்க. டபிள்யூ டபிள்யூ நடந்ததுலயே ஒரு மிகப்பெரிய சொதப்பலா இதுவும் இருந்துட்டு இருக்கு.